எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை பலப்படுத்துவதில் அதிக சந்தோஷம் அடைகிறேன். இதை என்னுடைய பாக்கியமாய் கருதுகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை பேசுவதில் இருக்கிற சந்தோஷத்தை விட எனக்கு வேற எதுவும் இல்லை. இன்றைக்கும் கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. கர்த்தர் அந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி, நம்மை பலப்படுத்தும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ரூத் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். காரியம் என்னவாய் முடியும் என்று நீ அறியும் வரை பொறுத்திரு. காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் வரை பொறுத்திரு. இன்றைக்கு சில நேரங்களில் எல்லாம் அவசரப்பட்டுறது, எல்லா காரியத்திலும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விடுறது, அவசரப்பட்டு சில காரியங்களை செய்கிறது. பொறுத்திருக்க வேண்டிய நேரத்தில் பொறுத்திருக்கிறது இல்லை. ச கொஞ்ச நேரத்தில் கர்த்தர் சொல்லுவார், கொஞ்சம் பொறுமையாயிரு, இந்த காரியம் இன்னைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையில்லாமல் சில காரியங்களில் போய் நம் காலை வைத்து சிக்கிக்கொள்வது. நகோமி தன்னுடைய ரூத்துக்கு மருமகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் வரை எப்படி இருக்கணுமா, பொறுமையாயிரு என்று சொல்லி ஒரு பொறுமையை கற்றுக் கொடுக்கிறதை நான் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பொறுமையாய் காத்திரு. இன்றைக்கு நீங்கள் காத்திருக்க வேண்டியது மிக அவசியம். கொஞ்சம் நெருக்கம் வந்தாலும் எனக்கு இந்த வேலை பிடிக்கல, கொஞ்சம் போராட்டம் வந்தாலும் எனக்கு இது பிடிக்கல, கொஞ்சம் பா யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா எனக்கு இங்கே பிடிக்கல, அங்கே பிடிக்கலன்னு சொல்லி ஒவ்வொரு இடமா மாறி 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 போவதல்ல வாழ்க்கை. உன்னோடக்கு ஒரு துவக்கம் ஒன்று இருந்தால் முடிவு என்று அதில் ஒன்று இருக்கிறது. அந்த முடிவு இருக்கும் பொழுது நீ பொறுத்திருக்க வேண்டும். அந்த முடிவு வரும் வரை பொறுமையோடு காத்திருக்க வேணும். சிலரெல்லாம் முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு, ஐயையோ இவங்க கிட்டலாம் என்னால் வேலை செய்ய முடியாது, இவங்க என்ன ரொம்ப டீக்ரேட் பண்ணுறாங்க, இவங்க என்ன தூக்கி வீசுறாங்க, இவங்க கிட்ட என்னால் நிற்க முடியாதுன்னு சொல்லி அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு ஓடிடுறது. அப்புறம் போனதுக்கு பிறகு ஐயோ நான் ஏன் அவசரப்பட்டு போனேன்னு தெரியல, நான் ஏன் வேலையை விட்டேன்னு தெரியல, நான் ஏன் கொஞ்சம் இருந்திருக்கலாமோ, கொஞ்சம் சமாளிச்சிருக்கலாமோ, எங்கே எப்போ தெரியுமா யோசனை வரும்? எல்லாம் முடிஞ்ச பிறகு. இன்றைக்கு உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், இந்த வேலை வேணான்னு யோசிக்கிறீங்களா? கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று யோசிக்கிறீர்களா? கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். இந்த பிரச்சனை எப்படி மேற்கொள்வோம் என்று தெரியவில்லை என்று யோசிக்கிறீர்களா? கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். இந்த சர்ச்சை வேணாம், இந்த சர்ச்சில் ஏகப்பட்ட பிரச்சனையாக இருக்குது, நான் வேற கொஞ்சம் சர்ச்சை பார்த்து போகிறேன் போகலான்னு யோசிக்கிறீங்களா? கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். காரியம் என்னவாய் முடியும் என்று நீ அறியும் வரை கொஞ்சம் பொறுத்திருக்க வேண்டும். பொறுமை மிக அவசியம். நீ பொறுமையாக இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு என்ன ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறாராம். ஒன்று பேதுரு ஐந்து ஆறு சொல்லுகிறது, தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். அவர் உங்களை உயர்த்துவார். எப்போ தெரியுமா உயர்த்துவார்? நீ அடங்கி இருக்கும்போது. எப்போ தெரியுமா உன்னை மேன்மைப்படுத்துவார்? நீ அடங்கி இருக்கும்போது. எப்போ தெரியுமா உனக்கு எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுவார்? நீ அடங்கி இருக்கும்போது. எப்போ தெரியுமா உனக்கு முன்பாக இருக்கிற இருளை வெளிச்சமாய் மாற்றுவார்? நீ அடங்கி இருக்கும்போது. எப்போ தெரியுமா சத்துருவுக்கு முன்னாடி போய் அவர் வழக்காடுவார்? நீ அடங்கி இருக்கும்போது. இந்த அடங்கி இருக்கிற நேரம் ரொம்ப பெயின்ஃபுல்லான நேரம். எவ்வளோ நாள் நான் பொறுமையாக இருக்கிறது, எவ்வளோ நாள் நான் பொறுமையாக இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம். நீ பொறுத்திருக்க வேண்டிய சில காரியங்கள் உண்டு உண்டு. உன்னுடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் பொறுத்திருக்க வேண்டியது அவசியம். ஒருவேளை இத்தனை நாட்கள் ஐயா பிரதர் நான் அறியாமையினால நான் பண்ணிட்டேன், அறியாமையினால செஞ்சிட்டேன். இனி உன் வாழ்க்கையில எது சம்பவித்தாலும் பொறுத்திருங்கள். காரியம் என்னவாய் முடியும் என்று நீ அறியும் வரை பொறுத்திருங்கள். பொறுத்திருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவார். நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவசரப்பட்டு சில முடிவுகளை எடுத்து இன்றைக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் கலங்கி நிற்கிற என் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் வாசல்களை திறந்து கொடுப்பீராக சுவாமி. எல்லாருடைய கண்ணீரையும் துடைப்பீராக. இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும், ஒரு வெளிச்சத்தின் நாளாக இருக்கட்டும், ஒரு மேன்மையின் நாளாக இருக்கட்டும், ஒரு கனத்தின் நாளாக இருக்கட்டும். எல்லா இருளையும் கர்த்தர் நீர் வெளிச்சமாய் மாற்றுவீராக. கிருபை சூழ்ந்திருக்கட்டும். தயவும் காருண்யம் பிள்ளைகளை வாழ வைக்கட்டும். அந்தகாரத்தின் கட்டுகளெல்லாம் அவிழ்க்கப்பட்டு போகட்டும். உங்க நாமத்தை நீங்க மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.